பதிவு போட்டுறாங்க.
மறியல்.
பார்த்து எல்லாம் நிற்காங்க எடுத்துட்டு.
அனுப்புனா கிடைக்காதுன்னு சொல்ல மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் திரும்பி போன ஹாஸ்பிட்டல் யாரும் ஏற்றுக்கிட முடியும்? அதே பெரிய விஷயமா இருக்கு. இதை நல்லா விட்டுவாங்க.
எஸ்பிசி.
அவன் இருக்க முடியாதுங்கண்ணே.
அவனுக்கு இப்போ எங்கே போனது இப்போ தெரியல அவனுக்கு.
உளவாளி, சரியான உளவாளி நினைக்கிறேன்.
இப்போ இடம் போக மாட்டேன்றதுலாம் இருக்கா இருக்கா இருக்கா.
ரெண்டாயிரத்தி நாலு ஜூலை ரெண்டில் போட்டிருக்கேன். அப்படி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ரெண்டில் அடுத்த ஜூலை வரப்போகுது.
ஆ,
பத்து மாதம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆகுது. இப்போ நான் இது அதாவது நான்
எங்க எங்க இருந்து ஆயிலப்பேர்லேருந்து வராங்க, பாட்டாக்குறிச்சிலேருந்து வராங்க, அந்த தடுப்பூசி போட வராங்களா, இங்க வந்துட்டு அப்படி திரும்பி போறாங்க. அவன் அதுல போற வழி ஆ சரி பார்ப்போம், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருப்போம். அடிக்க அடிக்க தானே அம்மி வரும். வரவே வரல.
செய்தி சத்தியங்கள் கீழப்புலியூர் ஆரம்ப சுகாதார நிலையம், சத்தியம் டிவி.
வாரம் அன்னைக்கு.
இது கீழப்புலியூர் கிராமம். இந்த கிராமத்தில் பொதுமக்கள், சிறுவர்கள், சிறு குழந்தைகள், முதியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வசித்து வருகிறார்கள். அதன் காரணத்துக்காக தான் இங்கே ஒரு பிஹெச், அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர் ஒன்று வைக்கப்பட்டது. வச்சு ரொம்ப மிக ரன் ஆகி சுற்று கிராமம் ஆயிலப்பேரி, பாட்டாக்குறிச்சி மற்றும் சுந்தரபாண்டியபுரத்தில் இருந்து கூட இங்கே வந்து ரொம்ப வசதியாக பார்த்து இந்த டெலிவரி ஆனவங்க, அதாவது மா மாதாந்தம் பண்ணுறவங்க, அவங்களுக்காக தடுப்பூசியெல்லாம் மட்டும் ரொம்ப போட்டு ரொம்ப சிரமமாக சிறப்பாக நடந்துருந்துச்சு. அதை கடந்த சிறு ஒரு ஆண்டு காலமாக ஒரு ஆண்டு காலமாக இந்த இடத்த நாங்கள் பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இங்கே இந்த மக்கள் இங்கே இருந்து நாங்கள் இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு ஸ்டாப்புக்கு போகிறதுக்கே முக்கால் கிலோமீட்டர். அந்த டைமில் அப்படி அந்த பஸ்ஸை எதிர்பார்த்துருக்கும் நேரத்தில் கிழக்குருந்து வர பஸ்ஸு ஃபுல்லாக வருகிறது, பஸ்ஸில் ஏற முடியல. இவங்க இங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ஆட்டோ, அங்கே இருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ஆட்டோவில் ஷேர் ஆட்டோவில் போய் காசு கொடுத்து வர ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட மூ ஒரு ஒரு வாட்டி ஒரு மருத்துவர் ஒரு ஒரு நோயாளியோ ஒரு பேஷண்ட் வயசான போகிறதுக்கு முப்பதுலேருந்து ஐம்பது ரூபா செலவாகிறது. இது வந்து நார்மல் ஒரு நோயாளிகள், ஒரு ரொம்ப அவதியாக நடக்க முடியாதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இரநூறுவா ஆட்டோவுக்கு வெயிட்டிங் ஒரு இரநூறுவா, நானூறு ஐநூறுரூவா. இது வந்து இது எப்படி மருத்துவ இலவச மருத்துவமனை நம்ம சொல்கிறது? இதை சொல்லவே முடியாது. எங்கள் ஊருக்கு மிக கண்டிப்பான முறையில் வேணும். கடந்த ஆட்சியில் இதை ரொம்ப கொண்டு வந்து இந்த ரன் பண்ணி மீத பணத்தை கூட ரிட்டர்ன் பண்ணாமல் இந்த சாலையை கொஞ்சம் தூரம் போட்டாங்க. அதுக்கு ரொம்ப நாங்கள் சண்டை போனோம். நான் எந்த ஆட்சியும் இதை பற்றி குறைச்சிலாம் இது பேசலை. எங்களுக்கு தேவை, இந்த மக்களுக்கு தேவை, புலியூர் மக்களுக்கு தேவை, எங்களுக்கு மருத்துவமனை. அது இல்லாமல் ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம். மீண்டும் எங்களுக்கு இந்த மருத்துவமனை வேணும், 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 மருத்துவமனை வேணும்.
இருக்கீங்களா? எதுவும் சொன்னாங்களா?
ஏகப்பட்ட மனு நாங்கள் கொடுத்தாச்சு, போ ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, பேப்பர் கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாச்சு. அதுக்கு எந்த விதமான ரெஸ் ஒரு பதிலும் இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே கடந்த ஹாஸ்ப முடிஞ்ச ஹாஸ்பிட்டலில் திறந்துட்டோம், அந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் போகணும் மலையாந்திருக்கு அப்படின்னாங்க. கவர்மெண்ட் ரூல் என்ன சொன்னாங்கன்னா பத்தாயிரம் பேர் பாப்புலேஷன் இருந்தால் ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னாங்க. மலையாந்தர் ஹாஸ்பிட்டல் திறந்து கடந்த அது முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அது முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மக்கள் கூடிட்டாங்க, ஜனதொகை கூட்டிடுச்சு. அப்படி பார்த்தா இன்னும் நீங்கள் கீழே புள்ளிருக்கே பக்கத்து ஊருக்கும் இப்போ இதுக்குமே இன்னும் ரெண்டு பிரைமரி எங்களுக்கு வேணும். அதுக்கு இது அது உண்டானையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் எப்படி இந்த மக்கள் ரொம்ப மிக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஐயெல்லாம் பாருங்கள், டேப்லெட் வச்சுட்டு அந்த மாத்திரையை காமிங்க, வேங்க முடியாமல் அவர்லாம் என்கிட்ட அடிக்கடி காமிப்பார்.
வாங்க முடியாமல் போய் நின்றுட்டு
ஒவ்வொருத்தரையா பைக்கில் லிஃப்ட்டு கேட்குறாங்க, யாரும் ஏற்றுற மாதிரி இல்லை, போகிற மாதிரி இல்லை.
சரி, அது வீடியோவாக எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
எமர்ஜென்சிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க அதை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டுக்கு கேட்டுக்கொள்கிறோம் தாழ்மையுடன், நல்லபடியாக செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறோம்.
இங்கே என்னென்ன சிகிச்சையெல்லாம் முதல்ல கொடுத்துருக்கீங்க?
இங்கே வந்து டெலிவரிக்கு எல்லா சுகர் டெஸ்ட்டு எல்லாமே இருந்தது. இப்போது அதுவும் திரும்ப எங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெக்னன்சியாக இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போகிறதுக்கு. அதனால் ரெடி பண்ணி கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
உங்கள் பேர்?
ஆனந்தகுமாரி.
ஆ சொல்லுங்க.
பேர் சொல்லி, ஊர் பேர் சொல்லி, இதை சொல்லி சொல்லுங்க.
ஆ கீழப்புலியூரில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருந்தது, ரொம்ப சௌகரியமா இருந்தது. இப்போ சௌகரியம் இல்லை எங்களுக்கு. அவ்வளோ தூரத்துக்கு கால் வேறு ஹேண்டிகேப்பு, அவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு போய் மாத்திரை வாங்கவோ ஊசி போடவோ எங்களுக்கு போக முடியலை. கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இங்கே வேணும். கீழப்புலியூருக்கு கண்டிப்பாக செஞ்சு தரணும் க தாய்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
இது எவ்வளோ நாள் இருக்கு?
இது ரெண்டு இப்போ ஒரு ஒரு வருஷமாக காலி பண்ணி போயிட்டாங்க. மூணு நாலு வருஷமாக இருந்துச்சு, ரொம்ப உதவியாக இருந்துச்சு எங்களுக்கு.
மக்கள் வந்து திரும்பி திரும்பி கேட்டுட்டு போகிறாங்க, எந்த அறி முன் அறிவிப்பு இல்லாமல் துண்டிக்கப்பட்டது.
பக்கத்தில் பக்கத்தில் திரும்பி திரும்பி வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. முன்னறிவிப்பே இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இங்கே வேணும்.
இந்த ஒரு வருஷத்தில் என்ன சிரமப்பட்டீங்க?
ஒரு ஒரு வருஷத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இங்கேருந்து நான் ஹேண்டிகேப்புக்கு ஆஸ்பத்திரி அங்கே போகிறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு அங்கேருந்து ஆஸ்பத்திரி பஸ் ஏறி போகிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது பிள்ளைங்களுக்கு.
இல்லைனாலும் மாத்திரை சாப்பிடாம டைர்டாக போயிட்டு இருக்கீங்க.
காய்ச்சலுக்கோ கவர்மெண்ட் இந்த தைராய்டு எனக்கு இருக்குது, அதுக்கு மாத்திரை வாங்க போகவோ எனக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா ஆயிடுது. அதனால கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கண்டிப்பாக வேணும்.
உங்கள் பேர்?
தாய்மோடையும் கேட்டுக்கொள்கிறேன்.
பேர்?
என் பேர் சொடலி.